டேய் அட ஏண்டா அழுவுற? Happy birthday to. எப்படிடா குழுதாரது? பயப்பு வீட்டு தெரியாதாடா?
இல்ல விடு.
அப்புறம் ஏன் பயப்பு சொல்றது?
ஏ நான் நான் கட் பண்றேன்.
உருட்டுற.
நான் அண்ணா.
சரி, இப்போ நான் ஒன்றும் விரட்ட வர இல்லை. சரி, அப்போ தமிழ் வணக்கம்டா. என்ன பேர் ஜினேஷ் என்னடா?
வணக்கம். ஓ ஓ
ரைட். அப்போ நான் பிறந்தது ஒரு குத்தமாடா அப்படின்னு கேட்குற மாதிரி இருக்கா இல்லாட்டி?
இல்லை இல்லை அப்படி இல்லை.
இல்லை, பன்னெண்டு மணிக்கு வந்து ஒழுப்பி ஏன் நான் வேறு ஆறு மணிக்கெல்லாம் படுத்துருவேன், மதியம் அப்புறம் மதியம் தான் ஒழும்புவேன்லாம் கேள்விப்பட. அப்படியா?
அப்படி இல்லை இல்லை
அப்போ கண்ணில் தெரியுதுடா போகுது, அப்படியே நித்திர போது தெரியுது. சரி, யார் லைனில் இப்போ?
இல்லை படுக்கல. லைன்ல ஒருத்தர் இல்லை சொல்லுங்க.
டேய், காதுக்குள்ளே பூச்சி வருது, கையில் ஃபோன் இருக்குது, அப்போ யாரோ லைன்லாம் நிற்கிறாங்க.
ஓ ஆ சி அப்படி இல்லை இல்லை அப்படி இல்லை
காதலிக்கிறியாடா யாராவது? அப்போ அப்போ உன்னை யாராச்சும் காதலிக்கிறாங்களா? அப்படியும் இல்லை. டேய் டேய் நீ நல்லா நீ யாருக்கெல்லாம் உருட்டுற?
இல்லை நான் நான் கட் பண்ணல. ஏ நான் நான் கட் பண்றேன். நான் அண்ணா.
சரி, இப்போ நான் ஒன்றும் விரட்ட வர இல்லை, நீ யாரோட லைனில் இரு, அது ஒன்றும் விருப்பம்.
ஓ சரி. ஓ சொல்லுங்க.
சரியா? அந்த டைமில் அது பொதுவாக இந்த பையங்களுக்கு இந்த வயசில் லவ் இல்லைன்னா தான் தப்பு, அது ஏதோ குறைவான அர்த்தம் இருக்கணும் கண்டிப்பாக.
ஓ ம் சரி.
இல்லாட்டி தான் சிக்கல், இருந்த தப்பு கிடையாது.
ஓ
அது புற அடுத்த கட்டம் அது என்னன்றது புற பார்ப்போம். சரியா? முதல்ல இனிய இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள். இப்போ சரியாக பன்னெண்டு மணிக்கு வந்து உங்களுக்கு விஷ் பண்ணி வெடியெல்லாம் போட சொன்னாங்க.
நன்றி அண்ணா. ஓ ஆ வெடியெல்லாம்.
என்னது வான வெடி காட்ட சொன்னாங்க.
ஆ
சரி, அதனால் ஃபஸ்ட்டு இப்படி வாங்க, உங்களை வச்சு ஒரு இன்னும் ஒரு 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 விச பரீட்சை, அதை முடிச்சுட்டு தான் அப்புறம் வெடி காட்டுறோம். இதை கொளுத்து கொஞ்சம் எட்டு நடு வச்ச இதுலேயே இரு ஓடிடு. அவனும் ஓடுறான்டா அவன். சார் சொன்ன விச பரீட்சை சரியா? முன் புகையெல்லாம் போட்டாச்சு. சரி, ஓகே, ரைட். அங்கே கொளுத்து கொண்டா பாப்போம். வாவ், ஆனால் புகை பண்ணுறேன் தானே. அம்மா, வாவ், கலர் கலராக வருது. ஐயோ, என்னடா வருது?
அந்த கம்பு அப்படியா? ஓகேடா.
ஓ
சரியா, அப்போ உங்களுடைய டுவெண்ட்டி ஃபர்ஸ்ட் கீ பர்த்டே வெடி போட்டு கொண்டாட சொன்னாங்க.
ஆ
அதனால தான் உங்களுக்கு வானவடிக்கை அடி பிடிச்சிருக்கல வானவடிக்கை.
ஆ- ஆரன்னு சொல்லுங்க.
அப்படியா? சர்ப்ரைஸ்டா.
அது
நான் வந்தோடனே நான் குழு கொடுத்துட்டேன்டா.
என்ன ஒருத்தர் நீங்க எனக்கு சொல்லிடுவோம்.
வந்தோடனே நான் ஒரு சில விஷயம் காய்ச்சினேன், நீ அதை வச்சு பிடிப்பேன்னு நினைச்சேன். ரைட், என்னடா அவன் பிடிச்சிருக்கா?
நல்லா இருக்கு இல்லையே.
கண்டுபிடிச்சி யாருண்டு? என்னடா இவ்வளோ சொல்லியும் பிடிக்காட்டி என்னடா? பாஸ்கர், சாக்லேட் பாஸ்கர் அவனுக்கு கொடு, அப்போ தான் அவனுக்கு விளங்கு மாறன்ட்டு. அதை எடுத்து கொடு, சாக்லேட் பாஸ்கர் கொடுங்க. சரி, அப்போ வா, டெய்ரி மில்க்லாம் வச்சு வெரைட்டி வெட்ட சொக்காலாம் வச்சு யாரு கொடுத்தாங்க சொல்லுங்க? யாரு கொடுத்தாங்க? டெய்ரி மில்க்லாம் யாரு கொடுப்பாங்க உனக்கு?
டைரி மில்க் டைரி மில்க் எல்லாரும் தான் கொடுப்பாங்க.
இது சர்க்காத உனக்கு நான் குழுதாரன் புற திருப்பியும் ஆரம்பிக்க கூடாதா?
ஆ
சரி, பிடிச்சிருக்கா பாஸ்கெட்? ஃப்ரேம் கிடைக்கலண்டா, அது புறா விடுங்க, அது பேர் இருக்கும் ப்ரோ.
ஓ ஓ
ஐயோ வேணாம், சோடியா போட்டிருக்காங்க போட்டு. சரி, கேக் எடுங்க, கேக் பார்ப்போமா? ஓகே, அப்போ ஜினேஷன் சொல்லி எங்களோட பேர்லேயே கேக் வந்திருக்கு. சரி, எல்லாம் ரஜிவு வந்து சாப்பிடலாமா? நிறைய பேர் அவங்க குடும்பத்தில் அப்படியே.
ஆ அப்படிதான் போல.
ஆ, அப்போ நிறைய பேர்னா ஆள் ஒவ்வொரு மாமா குடும்பத்துக்கு ஜி, ஆமாம், அத்தை குடும்பத்துக்கு ஐ, சரியா, நாத்தனா குடும்பத்துக்கு என், எதிரிக்கு சிஸ்டருக்கு ஒரு எஸ், ஆ அங்கால ஹெச்என்ஆர் ஹபியா.
அப்படிதான். அது தெரியல, நீங்கள் இவ்வளோ கொடுங்க.
டேய் டேய் டேய், உனக்கு வந்தது நான் குழு கொடுத்துனா இருக்கேன், நீ தான் கண்டுபிடிக்க மாட்டேன்ற. ஓகே, கேக் பிடிச்சிக்காடா?
ஓ
அப்போ ரெட் அண்ட் ஒயிட் உங்களுக்கு பிடிச்சடா? அப்படியா? ரெட்டு பிடிக்குமா?
எனக்கு பிடிக்கும் தான்.
பிடிக்கும் தானா? பிடிக்குமா இல்லை அவாக்கு பிடிக்குமா இல்லை?
அப்படியோ.
ஆ சரி, அதே மாதிரி இன்னும் கேக்கு மறந்தது பிள்ளைக்கு. சரியா, அதை எடுங்க. உங்களுக்கு கீ பண்ணிட்டபடியால் ஒரு கீ கேக். சரியா? ஆ ஸோ நான் நடுவு வைப்போம், படிவாக இருக்கு. சரி சரியா, அப்போ கீ பட்டபடியால் ஒரு கீ கேக் பார்த்தீங்களா? அப்போ அது வந்து ப்ளூ அண்ட் ஒயிட்ல. அப்போ இப்படி இவ்வளோ கேக்கு நாங்கள் வாழ்நாள் யாருக்கும் வெட்டினது இல்லை, வெட்டியிருக்கோம். ஆனால் இந்த மாதிரி வெட்டினது இல்லை. கீ பட்டை ஒரு கீ கேக், அப்புறம் நேம் கேக் அந்த வெட்டினது கிடையாது. நல்லா கடை பிடிச்சிருக்கா?
சூப்பர் சூப்பர்.
இப்போ யார் சொல்லு யாருன்னு? நீ நல்லா சூப்பர்ன்ற சொல்ற.
இது இது வந்து வந்தது ஜான். ஜான் ஜானண்டா ஜேர்மன்.
ஜானா ஜான்சினாவா?
ஓ
ஜான்சினா கொடுத்தாரா? எந்த ஜான்சினா?
ஜான்சினா இல்லை, ஜான் ஜேர்மன்ல ஜேர்மன்ல இருந்து.
ஜான் ஜான் ஜேர்மன்ல கொடுத்தாரு.
ஓ இல்லை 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 இல்லை
கொடுத்தது ஒரு பொம்பளை பிள்ளை தான். ஏன்டா கேட்குற? இல்லை பொம்பளை பிள்ளை தான். நான் உனக்கு குழு கட்டினி இல்லை, நான் குழு தரேன் உனக்கு. கொடுத்தது ஒரு அழகான பெண் பிள்ளை. டேய், எனக்கு தான் தெரியும் யார் கொடுத்தாங்கன்ற. நீ இப்போ என்ன இல்லைன்றுவ.
இல்லை, அது எனக்கு தெரியும், ஜான் தான் கொடுத்தது.
அதில் போட்டிருக்கா பை ஜான். அப்போ ஓகே, இது ஜானன்றீங்க.
நீங்க முடியக்க சொல்லுங்க.
மிச்சம்
மிச்சம் நீ ஒண்ணு ஒண்ணா தான் கண்டுபிடிக்கலாம், உடனே எல்லாத்தையும் கண்டுபிடிக்கலாம்.
அவன். அப்போ ஜி கொடுத்தது ஒரு ஆள், ஆகி கொடுத்த ஒரு ஆள் அப்படியா
அது இதுக்கு இது வந்து என்னதுக்கான எனக்கு ஜானன்னு தெரியும். இது அந்த ஜான் அப்படி ஒன்றும் இல்லைன்னா
சொன்னாரா? கீ கேக் அனுப்பிடுண்டு. என்ன குழு என்ன சொல்லுவேன் நீ அப்படி?
என்னன்னா அவருக்கு தெரியும் எனக்கு ப்ளூ பிடிக்கும், அவரோட தான் தெரியும் ப்ளூ பிடிக்கும்.
டேய் ஐயோ கர்த்தரே, இரு வார.
இல்ல இப்ப நீங்க தான் சொன்னீங்க ப்ளூல உனக்கு பிடிச்ச கலர்ல ஒரு கேக் வந்திருக்குன்னு சொன்னீங்க.
நான் ரெட்டு வந்திருக்கு உனக்கு பிடிக்கும்னு சொன்னேன்.
நீங்க சொன்னீங்க ப்ளூ பிடிக்கும்.
பொதுவாக பாய்ஸுக்கு ப்ளூ அண்ட் ஒயிட் தான் நான் கொடுக்குறேன். நான் யாருமே உனக்கு கலர் சூஸ் பண்ண சொல்லல.
அப்படி இல்லை, உங்களுக்கு உங்களுக்கு ப்ளூ பிடிக்குமோ?
எனக்கு பிளாக் தான் பிடிக்கும்.
ஆ அப்ப பாருங்க, நான் எங்களை போயிட்டு நானும் போயிட்டு.
ஆனால் பொதுவாக நாங்கள் கொடுக்க சொல்கிறேன். நான் நான் எல்லாரும் கொடுக்குறது ப்ளூ தான் கொடுப்பேன் பாய்ஸுக்கு. நான் கேர்ள்ஸுக்குன்னா பிங்க் கொடுப்பேன். அதனால கீ கேக் சொன்னாங்க. அப்போ நான் ப்ளூவை கொடுத்தேன். ஆனால் இந்த இது வந்து ரெட் சொன்னாங்க, ரெட் கொடுங்கன்னு சொல்லி. அது ரெட்டே கொடுங்கன்னு சொன்னாங்க. சரி, அதனால ஓகே. பிடிச்சிருக்காடா?
ஓ அதான் ஜான்.
இப்போ சொல்லாருன்னு என்ன எல்லாம் கொடுத்தது ஜானா?
இல்ல இந்த இந்த கேக் ஜான்.
அந்த கேக் ஜான். ஓகே பாப்போம், வச்சுக்கொள்வோம் வச்சுக்கொள்வோம், இருக்கட்டும்.
அது அதே என்ன நீங்க சொல்லுங்க உங்களுக்கு வச்சு கொள்ளுங்க.
இப்போ நீங்கள் ஆறில் வருவோம், நான் ஒன்று வருவோமே.
இல்ல இது நீங்க சொல்றீங்களா நிறைய பேர் இருந்து
நிறைய பேர் நான் கொடுக்க சொன்னான் கேட்க சாப்பிட்றதுக்கு.
இல்ல நீங்க இல்ல ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு ஃபேமிலியா அந்த பிரிச்சு கொள்ளுவாங்க.
அது கொடுக்க சொன்னான். நான் ஒவ்வொரு ஃபேமிலிக்கும் ஒவ்வொரு இடத்த கொடுக்க சொன்னான்டா. என்னடா நிறைய பேருன்னு சொன்னாய், அப்போ ஒவ்வொரு இடத்த ஒவ்வொரு ஆள் கொடுக்க சொன்னான். ஆனால் யார் செஞ்சது இவ்வளோ? உன்னை வெடியெல்லாம் போட்டு வான வெடிக்கை ஆடி உன்னை நிமிந்து பார்க்க வச்சிருக்கான்.
எல்லாம் ஃபேமிலியா சேர்ந்து தான் செஞ்சிருப்பாங்க.
இது என்ன கதையாப்பா? அதை ஓதாரி வந்த கதை.
தனியா ஒரு ஆள் செய்யல, எல்லாரும் சேர்ந்து.
ஃபேமிலி அதுனா எந்த ஃபேமிலி?
ஆ அக்காண்ட ஃபேமிலி,
எந்த ஃபேமிலி? அக்காண்ட ஃபேமிலியா? ஆ, அவா செஞ்சதா?
அப்பா ஆ அப்பா அக்காட ஃபேமிலி எல்லாரும் பிரான்ஸ்.
அப்பா அப்பா செஞ்சவரா? ஆ ஆ அப்பா எங்க நிற்கிறார்? அப்பாவும் வெளிநாடா? என்னடா அப்பா கரெக்ட். அப்பாவும் வெளிநாடு, ஜானன்றதும் வெளிநாடு. இங்கிருந்து வந்த கிஃப்ட்டுக்கு நீ என்னடா வெளிநாடு அப்போதைங்க?
இல்லை
நான் உனக்கு ஒரு விஷயம் சொல்லணும். வந்த குழு கட்டினி இல்லை, ரெண்டு குழு கொடுத்துட்டு ஒன்று கொடுத்தது பொம்பளை பிள்ளை, ரெண்டாவது வந்தது இங்கே இருந்தா வந்த கிஃப்ட்லாம்.
இங்கே இங்கே என்ன வந்தது யாழ்ப்பாணத்துல தான் வந்தது.
ஓ, நீ அங்கே வார, சூப்பரா. கிஃப்ட்லாம் இங்கே தான் வந்துச்சு.
இல்லை இது
வெளிநாட்டுல இருந்து ஒன்று வேற வெளிநாட்டாக்கள் எனக்கு கதைக்கவே இல்லை என்னோட.
ஓ வெளிநாட்டுல இல்லை, அவங்க அனுப்பி இங்கே அக்காட்ட சொல்லி செஞ்சிருவேன்.
ஐயோ, இவன் எங்க போனாலும் அங்கே அடிக்கிறான். இல்லடா, வெளிநாட்டுல இருந்து வரலடா, நம்புடா, பிலீவ் மீ.
நம்புறேன்,
சரி சொல்ல ஆரண்டு.
எனக்கு தெரியும். நீங்க அடுத்த
டேய், ஒரு கேர்ள் கொடுத்தேன்னு சொல்றேன்டா, உனக்கு இதே விட எப்படிடா கொடுத்தாரு? பயப்பு வீட்டு தெரியாதாடா?
இல்லை
அப்புறம் ஏன் பயப்புற சொல்றதுக்கு அந்த பேரை?
இல்லை அதான் சொன்னேன் ஜானந்து.
ஏய் பொம்பளை பிள்ளை, யான் பொம்பளை பிள்ளையாடா?
இல்லை அண்ணா
அப்ப நான் சொன்ன ஒரு பொம்பளை பிள்ளை சொல்றேன், பொம்பளை பிள்ளை
பொம்பளை கூட தெரியும்.
சரி வர மாட்டான். நான் அவளை எடுத்து கிழிச்சா நீ கிளிய வேண்டிக்கோ, சரியா? இந்த ஃப்ரீயாக குடுறா அலட்டும் பார்த்து. இவ்வளோ நேரத்துக்கு அந்த பிள்ளைங்க பேர் சொல்லணும் வைக்க மாட்டேன். இவ்வளோ பண்ணி இவ்வளோ செலவழிக்கு கொடுங்க.
ம்
உரிப்பா உரிப்பா கொடுங்க, உரிக்கட்டும், உரிக்கி பார்க்கட்டும்.
என்ன போட்டிருக்கு? டுவெண்ட்டி ஃபோர்ஸ் ஹாப்பி பர்த்டே செல்லக்குட்டி தினேஷ்.
இது
அந்த பைக்கில் நிற்கிறேன்டா.
தினேசன்.
வடிவா இருக்கா பிரேம்?
ஓ நல்லா
ஆற்றுல என்ன செம்ம. இதில் பார்த்தா ஒன்றும் ஏஜ் கூட மாதிரி இருந்துச்சு. டுவெண்ட்டி ஃபோர்ஸ் மாதிரி தெரில, கொஞ்சம் கல்யாணமான பையன் மாதிரி, கொஞ்சம் ஸ்மார்ட்டாக ஆ அப்படி அந்த மாதிரி இருந்துச்சு. நான் ஆயில் பெயிண்டர். சரி, அதான் அப்படி இருக்குது. ஆனால் பையன் ஆளும் குட்டி பையன், தாடியெல்லாம் வேண்டாம், சின்ன பொடியன் நீ லவ் பண்ணுறதுக்காக காதெல்லாம் தாண்டி வச்சுக்கடா.
நீங்களா தான் வந்ததுல இருந்து சொல்றீங்க லவ் பண்றது லவ் பண்றது.
அப்போ மாறி வந்துட்டுடா நான்.
ஆமாடா, இதுவும் வேற வேற.
என்னடா அதுவும் இப்போ அவன் குழம்பிட்டான். இது வேறு யாரோ, அது வேறு யாரோ, இது வேறு யாரோ, சாக்லேட் பாஸ்கெட் மட்டும் வேறு யாரோ. அப்படியா? என்ன நடிக்கிற நீ?
இது ஜான் அப்பா அவேதான்
யானப்பா யானப்பா யானப்பா, நல்ல யானப்பா.
அவேதான் எனக்கு
அந்த ஃபேமிலி.
இதாரு அம்மாவே. சரி, பார் கொடுத்தது.
அந்த ஃபேமிலி பாவம்
ஐயோ, எனக்கு நீ திருந்த, நீ திருந்த மாட்ட, வருந்த மாட்ட, கடைசி வரைக்கும் அவள்கிட்ட போய் சொல்ல மாட்டேன்.
இல்லை
சரி விடு. இது எங்க இருந்து வந்தேன்னு சொன்னா குருநகர்ல இருந்து வந்தது.
அதான் நான் சொன்னேன் சொல்றேன்.
சரியா? உங்களுடைய வனிதா அக்கா அத்தா. சரி, அவைதான் இந்த மாதிரி கொடுத்தது. அதே மாதிரி உங்களுக்கு ஒரு உங்களுக்கு ஒரு ஒரு ஆள் இருக்காரு, மாமா இருக்காரு. வயசு கூட மருமம் இல்லையா? அக்கான்ற பிள்ளைன்னா மருமம் இல்லையா? அதான் கேட்டா இல்ல, கேள்விப்பட்டா சொன்னேன். ஆனா கொடுத்தது அக்கா மொத்தம் தான் கொடுத்தது. ஹாப்பியா? ஹாப்பியா?
சந்தோஷம்.
சந்தோஷம். என்ன வெடி போட்டா தெரியுமா? அவதான் குருநாகலாம்.
ஆ
சரி, அவ இங்க இருந்தா பார்க்க வந்தீங்க.
ஆ ஆ
நைஸா நிக்கிறா வேற உள்ள. ஆனா தெரியாம இருக்கிறான். சரி, ஹாப்பியா பிள்ளைக்கு? ரைட், நல்ல உறவு கிடைச்சிக்கடா.
ஓ
சரியா? என்ன பன்னெண்டு மணிக்கு ஒளிப்பு தான் கொஞ்சம் சீக்கிரம் ஆயிடுச்சு. அந்த அந்த டைம்ல உறவு கொஞ்சம் இருக்குதானே அப்படியே.
இல்லை இல்லை
சரி, அப்போ பன்னெண்டு மணிக்கு ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் விஷ் பண்ணுன்றதுக்காக தான் எங்களை அனுப்பிவிட்டாங்க. அதனால உங்களை கொஞ்சம் கலர்ஃபுல்லாக இப்படி காட்டி, சரியா, மேலே காட்டி, இதே மாதிரி வாழ்க்கைன்னு மேலே மேலே போன்றதுக்காக மேலே இப்படி ஒருக்க பார்க்க பண்ணி சரி அப்படி பண்ணாங்க. ஆனால் நீ யோசிச்சிருப்ப கேர்ள் ஃப்ரெண்டும் பண்ணி நிற்கலாம்.
இல்லை இல்லை நான் நான் இல்லை நான் இந்த இந்த கேக்கை பார்த்தோன்னே நான் சொன்னேன் தானே, ஏன்னா இந்த கேக்கு அப்புறம் தான் ஜானண்டே அவரண்டே.
டாய் டாய் குடிச்சிட்ட. சரி, அப்போ எல்லாமே கொடுத்தது அக்கா அத்தான் குடும்பம் தான். ஸோ ஹாப்பியாக இருங்க எப்பயுமே. என்ன சொல்ல போறீங்க அக்கா மாத்தா?
நன்றிதான்.
நன்றி. அவ்வளோதானா?
ஓ
சரி, வந்த கிஃப்ட்ல எது ரொம்ப பிடிச்சது? வெடியா அல்ல சர வெடி பேச்சு அதெல்லாம் கூடாது. பிரேமா, டேய் அட ஏண்டா அழுவுற? நான் எவ்வளோ கலகலு காய்ச்சிட்டு இருக்கேன். டேய் அப்படியா? சரி அக்கா வாங்க, அக்கா வாங்க, அக்கா வாங்க, அக்கா வாங்க, அக்கா இங்கிட்டு வாங்க.
அக்கா வா, அக்கா புள்ள வா.
சரி, அழக்கூடாது தம்பி குட்டி. சரியா, பர்த்டேக்கு உன்னை மகிழ்ச்சி படுத்த ஆசைப்பட்டாங்க. சரி, அது ஆனந்த கண்ணீர் தான் இருந்தாலும் அழுக வேண்டாம். சரியா, எப்பயும் ஹாப்பியா இருக்கணும். சரியா, நல்ல நேசிக்கிற உறவு கிடைச்சிருக்கு, உன்னை நேசிக்கிற எல்லாரும். அதனால அந்த நேசிக்கிற உறவுகளுக்கு எப்பயும் நீங்க உண்மையா இருக்கணும்.
அக்கால அக்கால பிள்ளைகள் சேர்ந்து தம்பிக்கு செய்திருக்கு. மாமாக்கு.
சரி, ஹாப்பியா?
ஓ
உன்னை கண்ணீர் சொல்லிட்டு இதுக்கு மேல எதுவும் கேட்க வேண்டிய அவசியம் கிடையாது.
சரி சரி
சரி, வந்த கிஃப்ட்ல எது ரொம்ப பிடிச்ச உனக்கு?
சரி.
ஃப்ரேம் பிடிச்சிருக்கா? ரைட், சூப்பர். நல்லா அழகா ஹேண்ட்ஸமா இருக்கு. சரி, அப்ப
சரி, கேட்க வந்து.
வாழ்க்கையில உறவுகள் இன்னும் நீடிக்கட்டும். சரி, நல்லா உறவுகள் நல்லா நீடிக்கட்டும், நல்லா ஹாப்பியா இருக்கும். இன்னும் மென்மேலும் மகிழ்ச்சிகள் பொங்கி பெருக வாழ்த்துறோம். அதுக்கு மேல உங்களோட ஏஜ் உழைக்கிற வயசு என்னடா ஓடணும்.
ஓ
சரியா, அப்ப அந்த தொழில் முயற்சிக்கும் வாழ்த்துக்கள். சரியா, நல்லா வரணும். இதே மாதிரி நீ ஒரு நாலு பேருக்கு சர்ப்ரைஸ் பண்ண நான் வாழ்த்து. ஹாப்பியா? எப்பயும் சிரிச்சுட்டே.
ஓ ஓ ஓ
ரைட், ஹாப்பி பர்த்டே பாடுவோமா? மழை உண்டு இல்லை முழு. Happy birthday to you. Happy birthday to you. Happy birthday dear Jinesh Kutti. Happy birthday to you. May God bless you. அது அதுக்கு தான் பறக்கொண்டு இருக்கு, என்ன பண்றது? ரைட், சரியாடா?
ஓ
ரைட்.
அக்கா நன்றி.
ஆ
ஜான் தெரியும், ஜான் தானே என்ன செஞ்சவர் இன்றைக்கு தான் வேற. அதான் ஜானுக்கு நன்றி. நான் அத்தான் எல்லாருக்கும், அக்காக்கள் ஜான் எல்லாருக்கும் நன்றி.
தாத்தா ஆ ஆ எல்லாருக்கும் நன்றி. சரி, இந்த மாதிரி மீட்டில் ஒளிப்பேர் உங்களுக்கு நன்றி.
<laughs>